இஸ்லாமிய திருமணத்துல தாலி அப்படிங்கிறது கட்டாயமா? தாலின்னு ஒண்ணு இருக்குதா? அது தேவையா? மாற்று சகோதரர்களும் பாக்குறாங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கும் புரியணும். அதுக்காக இந்த நிக்காஹ்ங்கிற வார்த்தையை என்ன பண்ணலாம், நான் இடையில திருமணம்னு பேசுவேன். திருமணம் என்பது சடங்கு அல்ல, அது nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் வழிமுறை. அதனால இதெல்லாம் நான் எங்க வாக்கு கொடுத்தேங்கிற மாதிரி அந்த மணமகன் நினைச்சுக்கிறான். அதனாலதான் நீ நிறைய என்ன பண்ணுது, தலாக் விவாகரத்துகள் நடக்குது. அவனை உட்கார வச்சு அங்கேயே புரிய வைக்கணும். இது அத்தனையும் அவன் கொடுத்த வாக்குறுதிங்கிறது சித்திரவதையை சேரும் அப்படின்னா அதை அனைத்தையும் சகித்து கொண்டு அந்த மனைவி அந்த கணவனோடு வாழ வேண்டும் என்று இஸ்லாத்தில் கட்டாயம் கிடையாது. ஹுலா, ஹுலாங்கிற ஒரு ஆயுதம் பெண்ணுக்கு இஸ்லாமிய ஷரியத் சட்டம் கொடுத்திருக்குது. அப்போ வார்த்தையால இணைந்தது வார்த்தையிலேயும் முடிக்கப்படுது. ஏன் அங்க உறுதிமொழியும் வார்த்தைகள் தான். இந்த ஆறு நபர்கள் இருந்து மேற் சொன்ன அந்த உறுதிமொழியை செஞ்சு கபில் தூன்னு சொல்லி முடிச்சுட்டாங்கன்னா, குத்துபா ஓதி துவா ஓதிட்டாங்கன்னா நிக்காஹ் முடிந்தது. ஏன்னு சொன்னா அந்த திருமணத்திற்காக செய்யக்கூடிய அந்த வீண் ஆடம்பர செலவுகள் இருந்தா பல ஏழை குமர்கள், கன்னி பெண்கள் முதிர் கன்னிகளாக ஆயும். கல்யாணத்தன்னைக்கு சாப்பாடு போடுவாங்க. நிக்கா அன்னைக்கு கல்யாண சாப்பாடு, கல்யாண விருந்துன்னு போடுறாங்களே, பிரியாணி மெயினா. இது பெரும்பாலும் பெண் வீட்டு சைடு இருந்து போட சொல்லுவாங்க. நடைமுறையில பாக்குறது ஒண்ணு. ஒரு சிலர் உடனே வந்துட்டு சொல்லுவாங்க, ஒரு சிலர் நூற்றுக்கு ஒரு பத்து இருபது சதவீதம் வேணா அப்படி இல்லாம இருக்கலாம். மீதி எண்பது சதவீத மக்கள் கட்டாயப்படுத்துறாங்கல்ல, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் சமூகத்துல, பெண் வீட்டார் தான் நிக்கா சாப்பாடு போடணும், இல்லைன்னா நாங்க பாதி நீங்க பாதி. சரியா? இது சரி அல்ல, இது தவறு. பெண் வீட்டார் மணமகள் விருந்து போடணும்னு சொல்லி இஸ்லாத்தில் கட்டாயம் கிடையாது. ஏன்னா அந்த பெண்ணை பெத்தவங்க அந்த மகளை இவங்க என்னதான் வேண்டாம் கேட்டு வாங்குறாங்க, வாங்கக்கூடாது, பெரிய பாவம். நம்ம ஏற்கனவே பாடம் நடத்திட்டோம். அதையும் மீறி அவங்களே கேட்காட்டி நாங்க போட்டுதான் அவங்க எங்க மகளுக்குன்னு அவங்க படாத பாரு. அதாவது மேல் மட்டத்தில் இருக்கிற மக்களை பத்தி நான் பேசவே இல்லை. அவங்க என்ன கொஞ்சம் பேர் இருப்பாங்களா, ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம், மீதி தொண்ணூறு சதவீதம் மேல இருக்கக்கூடிய யாரு? ஏழ்மையில் இருக்கவங்களும் வறுமையில் இருக்கவங்களும் தானே, நடுத்தர மக்களும் தானே. அப்ப அதிகமாக இருக்கக்கூடியவங்க நடக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய பாதிப்புகளை தான் நான் பேசுறேன். அப்ப அந்த சிரமங்கள் இவங்களும் வறுமையில் தான் இருக்காங்க, அவங்களும் வறுமையில் தான் இருக்காங்க, பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டார் ரெண்டு பேருமே. ஆனாலும் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய மத்ததெல்லாம் பார்த்து, இந்த ஆடம்பர திருமணங்களை பார்த்து இவங்களும் புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதைங்கிற மாதிரி மணமகள் வீட்டார நெருக்கி பிழியிறாங்கல்ல, கசக்கி பிழியிறாங்கல்ல, கட்டாயப்படுத்துறாங்கல்ல. அதன் காரணமா அவன் என்ன பண்றாரு, பல பக்கம் வட்டிக்கு வாங்கி ஏதோ ஒண்ணு பண்ணி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் வீட்டையோ வாசலை ஏதோ ஒண்ணு வித்து விருந்து போடுறாரு. தேவையானா கூடாது. அப்ப என்னங்க, கல்யாணத்துக்கு விருந்தே கிடையாதுன்னா விருந்து உண்டு. எப்ப தெரியுமா? நிக்கா முடிஞ்சு மறுநாள், இன்னைக்கு இன்னைக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு, இன்னைக்குதான் திருமணம் முடிஞ்சுன்னா இந்த திருமணம் முடிந்த பிறகு அந்த மணமகனும் மணமகளும் ஓர் நாள் இரவு அவர்கள் தனித்திருக்கணும். அவள் தாம்பத்திய வாழ்வு வாழ்ந்துடணும். வாழ்ந்த பிறகு மறுநாள் தான் வலிமா கொடுக்கணும். மறுநாளோ அதுல இருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ கழிச்சு சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி. ஆனா ஒரு நாள் கட்டாயமா அவர் இருவரும் வீடு கூடி இருக்க வேண்டும். தாம்பத்திய வாழ்வு இல்லற வாழ்வு வாழ்ந்திருக்க வேண்டும். வாழ்ந்து முடித்த பிறகு மறுநாள் அவர்கள் வலிமா கொடுக்கணும். வலிமா விருந்து, இதுதான் சுன்னத், nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. இப்ப இந்த வலிமா விருந்தும் பயங்கரமா ஆடம்பரமா செய்யணும் இல்ல. ரெண்டாவது, இந்த வலிமா விருந்து பெண் வீட்டார் செய்ய வேண்டியது இல்லை, முழுக்க முழுக்க மணமகன் ஆண் வீட்டிலிருந்து செய்யப்பட வேண்டியது. ஆண் மீது தான் இது கடமை, வலிமா கொடுக்க வேண்டியது. இவருதான் என்ன பண்ணும், அந்த செலவு செஞ்சு செய்யணும். இதுவும் வீண் ஆடம்பரமா பெருசா ஆயிரம் பேர் லட்சம் பேரை கூட்டி கிடையாது. உங்களிடத்துல என்ன இருக்குதோ உங்களுடைய அதுக்கு கஞ்சத்தனத்தை Allah வெறுக்கிறான். ஆனா அதே சமயம் வீண் விரயம் வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானின் சகோதரர்கள் Allah quran ல எச்சரிக்கையும் செய்யறான். அப்போ உங்களுடைய சக்திக்கு தகுந்த அளவுக்கு என்ன பண்ணுங்க, தேவையான அளவுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கக்கூடிய கொஞ்சம் உறவுகளை, ஏன்னா உறவுகளை பேணாம பேண பேணவே வேண்டாம்னு நம்ம சொல்லல, உறவுகளை பேணி வாழணும். அப்ப அதுக்காக ரொம்ப வீண் ஆடம்பரம் தேவையில்லை. கொஞ்சம் கொஞ்சம் பேரை கூப்பிட்டா போதும். ரொம்ப முக்கியமான இந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள் இருக்கக்கூடிய உறவுகள் இருக்கும் இல்லையா, ரத்த பந்தங்கள்ல, அவங்கள மட்டும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இந்த மணமகன் சிறு விருந்து, சரியா, டீ பிஸ்கட் கொடுத்தாலும் முடிஞ்சு போச்சு, அதுவும் வலிமா தான். சரியா? ஒரு ஸ்வீட் காரம் காஃபி கொடுத்து முடிச்சாலும் வலிமா தான். இல்ல வெறும் வெள்ளச்சோறு பருப்பு குழம்பு போட்டாலும் அது என்னதான் வலிமா தான். பிரியாணி தான் போடணும்ல அவசியம் எல்லாம் இல்லை. சரியா? இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் செய்யுங்க. ஆனா வீண் ஆடம்பரம் செய்ய வேண்டாம். ஏன்னா அந்த வலிமாலையும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வீண் வரை சேர்ந்து அது பல பேருக்கு உதவும் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான். அப்ப இந்த அடிப்படையில வலிமா வந்து செய்யணும். இதுதான் திருமண விருந்து. அப்புறம் ரெண்டாவது ஆரம்பத்திலேயே சொன்னல, தாலின்னு ஒண்ணு இஸ்லாத்தில் இருக்கான்னு. இஸ்லாத்தில் மனைவி தாலி அணிய வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. கட்டாயம் கிடையாதுன்னு சொல்றதை விட இஸ்லாத்தில் தாலி என்று கிடையவே கிடையாது. இஸ்லாத்துல, இஸ்லாமிய திருமணத்துல தாலி என்ற ஒரு அமைப்பு, ஒரு முறை, நடைமுறை கிடையவே கிடையாது. அப்ப என்னங்க தாலியே இல்லாம எப்படி அப்படின்னா, தாலி என்பது இஸ்லாத்துல அது ஒப்பந்தம்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட். சரியா? இங்க அப்ப தாலி இல்லைன்னு சொல்றீங்க, கரெக்ட் தான்.
அதாவது நம்மளுடைய மாற்று மத சகோதரர்கள் போல அந்த தாலி நாங்க அணியறது இல்ல. அது அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய வழிமுறை, அது அவங்கள நம்ம எதுவும் சொல்லல, சரியா? அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய கலாச்சாரத்துல அது அழகு, அது அவங்களுக்கு தேவை. நம்ம இஸ்லாமிய கலாச்சாரத்துல என்ன இல்லை, இஸ்லாமிய வழிமுறையில தாலி என்ற ஒரு அமைப்பு இல்லை, ஒரு செயல் இல்லை. இதுல நாங்க தாலி கட்டுல கருமணி செயின், கருமணி செயின் போடுறவங்க வாங்க சிலர். கருமணி செயின் அது என்ன அமைப்புல போடுற? தாலிங்கிற இடத்துல தாலியா கட்டல கருமணி செயின் கல்யாணம் முடிச்ச இதை கல்யாணமாக அந்த கருமணி செயினை வயசு பிள்ளைங்களை போட விடுறீங்களான்னா விடுறது இல்லையே, கல்யாணம் ஆனதான் போடணும் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? தாலிங்கிற மாதிரி தானே அர்த்தம். சில பேர் கருமணி செயின் நாங்க போட மாட்டாங்க, கல்சர் போடுவாங்க, அந்த காசு மாலை, காசு மாலை தாங்க போடுவோம் அப்படின்னு சில அதுல சில அமைப்பு வேற. எங்களுக்கு கருமணி செயின் ஆகாதுங்க, எங்க கூட்டம் எப்படிங்க கல்சர் காசு மாலை போடுற கூட்டங்க நாங்கன்னு இதுல ஒரு சில கூட்டங்கள். இப்ப இதெல்லாம் ஆபரணங்களாக அணியிறீங்கன்னா தாராளமா அணியுங்கள். ஒரு செயினுக்கு ரெண்டு செயினா போடுங்க, ஒரு காசு மாலைக்கு நாலு காசு மாலையா போடுங்க, குற்றம் இல்லை, உங்க விருப்பம். ஆனா இது தாலிங்கிற நீயத்துல போடலாமான தேவையில்லை. போட்டுக்கிறதும் போட்டுக்கிறது உங்க இஷ்டம். ஆனா இஸ்லாத்துல இல்ல, சரியா? அது நாங்க தாலியா நினைச்சு போடல, இதா தான் போடுறோம்னு யாராவது சொன்னீங்கன்னா வயசு பிள்ளைங்களுக்கு, கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களுக்கு நீங்க போட விடுவீங்களான்னு உங்க மனசாட்சி நீங்களே கேட்டுக்கோங்க. அப்ப எப்ப போட விடமாட்டோம்னு சொல்றீங்களோ அப்பவே அது என்னதான் அர்த்தம்? தாலின்னு தான் அர்த்தம். பேரை மாத்தி வச்சுட்டா வேற ஆயிருமா? இது ஏமாத்துற மாதிரி தானே. அப்ப அது என்னதான் இது? இது இன்னும் சில பேர் நாங்க கருமணி செயினும் போட மாட்டாங்க, கல்சரும் போட மாட்டாங்க. நாங்க என்ன பண்ணுவோங்க, டாலர் செயின் போட்டுக்கோங்க. சாதாரண ஒரு ஸ்டைலா செயின் வாங்கிக்குவோம், அதுல ஒரு டாலர் போட்டுக்குவோம், அதுல ஒரு ஹார்டின் மாதிரியோ இல்ல வேற எது மாதிரியோ போட்டுக்குவோம். அதுல பொண்ணு மாப்பிள்ளை பேரோ பொண்ணு பேரோ என்ன பண்ணுவாங்க, சில பேர் மாப்பிள்ளை பேர் மட்டும் போட்டுக்குவாங்க, இல்லாட்டி மாப்பிள்ளையோட இன்சியல் போட்டுக்குவாங்க. இந்த ஆடு மாட்டுக்கெல்லாம் சந்தையில பட்டை கட்டி விற்பாங்கல்ல, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நாய் வளர்த்தணும்னா நகராட்சியில வந்து பாஸ் கட்டி விடணும், டேகு கழுத்துல. அப்ப அது போல நாங்க என்ன பண்ணுவோம், இன்சியலா போட்டு போட்டுக்குவோம். நான் உங்களை குறையா சொல்லல, நீ விருப்பத்தோட அன்போட காதலோட உங்களுடைய கணவன்மாருடைய பேரை அந்த மணப்பெண் விரும்பி அணிந்து கொண்டால் தவறில்லை, அது அவங்களுடைய இது அலங்காரத்துக்காக ஆபரணத்து ஆபரணங்களாக அந்த நேரத்தில் தாராளமாக அணியலாம், சரியா? நான் எல்லாத்துக்கும் சேர்த்தான் சொல்றேன், என்னுடைய குடும்பத்துக்கும் சேர்த்தான். அப்படி அந்த எண்ணத்துல நீங்க செய்யுங்க. ஆனா அது தாலிங்கிற சென்டிமெண்டோட, அது கட்டாயங்கிற அந்த உணர்வோட எண்ணத்தோட அணியிறது கூடாது. அப்படி இல்லைன்னு சொல்ல நீங்க அணிஞ்சுக்கோ, ஆனா அப்படி ஒண்ணு கிடையாது இஸ்லாத்துல, நீ சும்மா போட்டிருக்க அவ்வளவுதான். அதுல நம்ம தெளிவா இருக்கணும். இதோட கொடுமை என்னன்னா, அது பெண்கள் அப்படி சென்டிமெண்டா நினைக்கிறாங்க அப்படின்னு சில ஆண்கள் சப்பக்கட்டு கட்டுவாங்க. அப்படி சொல்ற ஆணே இன்னும் சிலருக்கு வந்து ரொம்ப வறுமையில் இருக்கும், கருமணி செயின் போட மாட்டாங்க, கல்சர் செயின் இருக்காது, அந்த நார்மல் சொல்ற டாலர் செயின் இருக்காது, இந்த கருகமணி பாசின்னு விற்பாங்க, அது போட்டிருப்பாங்க. அப்ப எதுவுமே இல்லாத கூட ஏன் அந்த கருகமணி பாசியை போடுறீங்க? அப்ப தாலிங்கிற மாதிரி அந்த உணர்வுல தானே. இஸ்லாத்துல அப்படி இல்லை. என்ன சொல்ற, இல்லைங்க கல்யாணம் ஆனவங்கன்னு அடையாளத்துக்காக போட்டுக்கிறோம் அப்படிங்கிறாங்க. கல்யாணம் ஆனவங்கன்னு பார்த்தா மற்ற பெண்கள் இந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அப்படின்ட்டு. நீங்க அடையாளத்துக்கு போடுங்க, போடாம போங்க. ஆனா இஸ்லாத்தில் இருக்குதானா இல்லை. அதுதான் இங்க நம்ம பேசுறோம். போடலாமா போடக்கூடாதுன்னு நான் பேசல. போடுவதும் போடாம இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம் தான். கரெக்டா? கட்டாயமா இஸ்லாத்துல அப்படின்னா இஸ்லாத்தில் அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. அதுதான் நான் சொல்றேன். கரெக்ட் தானே? அப்ப அந்த அடிப்படையில சொல்லக்கூடிய அந்த நபர்களும் அவருடைய அந்த மனைவியுடைய யார் சொல்றாங்களோ அந்த அந்த நபருடைய மனைவியுடைய கழுத்துல அந்த செயினோ அல்லது கருமணி பாசியோ இல்லைன்னு சொன்னா இவர் எப்படி ஃபீல் பண்றாரு? அப்போ நான் இறந்துட்டேன்னா, நான் மூத்தா போயிட்டேனா, நான் செத்து போயிட்டேனா, அது இல்லாம இருக்கிறேன் அப்படிங்கிற வாயத்தோறும் சிலர் சொல்றாங்க, சிலர் சொல்லாட்டி மனசளவுல ஃபீல் பண்றாங்க. அப்ப அந்த அளவுக்கு இது உளவியலா பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குன்னு தானே சொல்லணும். உளவியலா இந்த கழுத்துல திருமணமான பெண், அதாவது அவருடைய ஒவ்வொரு எந்த மனிதரோ அந்த மனிதருடைய மனைவி கழுத்துல கருமணி செயினோ கல்சர் செயினோ டாலர் செயினோ அந்த கருமணி பாசியோ ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கு அந்த பாசியோ கழுத்துல இல்லைன்னு சொன்னா தான் ஏதோ இறந்து விட்டதாக, தன் மனைவி விதவையாகி விட்டதாக அந்த ஒரு உணர்வை ஏற்படுது உணர்வை ஏற்படுத்துதுன்னு சொன்னா அப்ப அவங்களுடைய உள்ளத்துக்குள்ள அந்த உளவியலா இது வந்து என்ன ஆயிருச்சு, தாலி கட்டாயங்கிற மாதிரி ஆயிருச்சு இல்ல. இதுதான் தவறுன்னு சொல்லப்படுது. அப்படி ஒண்ணு கிடையாது இஸ்லாத்துல, அப்படி ஒண்ணு கிடையாது. அணியறது அணியாததும் அவங்களுடைய விருப்பம், சரியா? அது அடையாளப்படுத்துறதுக்காக சொல்றாங்க, அது அடையாளத்துக்காக நீங்க சொல்லிக்கோங்க. ஆனா கட்டாயம் என்பது இல்லை. ரெண்டாவது, நிக்கா செய்யறதா இருந்துச்சுன்னா மகர் கொடுக்கணும், வரதட்சணை வாங்கவே கூடாது. அது நம்ம தெளிவா பய பேசியிருக்கிறோம், பாடம் நடத்தியிருக்கோம் இல்லையா? அது வீடியோவாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இதுல மகர் கட்டாயமா கொடுக்கணும், பெண்ணிடத்திலிருந்து வாங்கக்கூடாது. அந்த பெண் மனைவியாக தன் வீட்டிற்கு வருவதற்காக நாம் தான் அவளுக்கு அவள் வருவதற்கான தட்சணையாக மகர் கொடுக்கணும். இதுதான் islam சொல்லுது. அந்த மகர் எவ்வளவு என்னங்கிறதே அந்த மணப்பெண் தான் முடிவு செய்யணும். மணப்பெண்ணை பெற்ற பெற்றோர் கூட முடிவு செய்ய முடியாது, மணப்பெண் தான் முடிவு செய்யணும் தனக்கு எவ்வளவு மகர் அந்த கணவனாக வரக்கூடியவன் தரணும்.
சரியா? அப்ப அந்த மணமகள் கேட்கக்கூடிய அந்த மகரை இவர் மனமும் வந்து கொடுக்கணும். யாரு? மணமகன். எப்ப தரணும்? நிக்கா முடித்த உடனேயே கபில் தூன்னு சொல்லி எல்லாம் முடிச்சுதாச்சா? இப்ப நம்ம தஃப்தர் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? ஆரம்பத்திலிருந்தே இந்த பதிவு முறை நம்ம இஸ்லாமிய ஷரியத்துல இது இருக்குது. அப்ப அது முடிஞ்ச உடனே என்ன பண்ணணும்? அப்பவே அந்த மணமகளுக்கு அந்த பெண் என்ன மகராக கேட்டாங்களோ, என்ன நிர்ணயம் செய்யப்படுதோ அதை தாராளமாக மனமும் வந்து நேர்மையாக கொடுத்துடணும். அது பணமாகவோ நகையாகவோ என்ன கேட்கறாங்களோ அது. இப்போ ஒருவேளை அங்க அப்ப தரல, இது ஒண்ணு மணமகள்கிட்ட தான் நேரடியாக தரணும், மணமகள் நேரடியாக தர முடியாது. அப்ப இவர் சார்பாக நடுவுல இன்னொருத்தர் போய் அவங்க கொடுத்து கொடுக்கப்பட்டு, ஏன்னா இப்பதான் திருமணம் முடிஞ்சிருக்கு, உடனே சந்திக்க முடியாது இல்லையா? அந்த நிக்கா முடிஞ்ச உடனே என்ன ஆகலாம், கபில் சொல்லி இது பண்ண உடனே தாராளமாக மணமகள் அறையில போய் இவங்க என்ன பண்ணலாம், அங்க எல்லாருமே இருக்குதானே செய்றாங்க. மணமகனே தன் கரங்களால உனக்கான மகர் தொகை இந்தாமா அப்படின்னு சொல்லிட்டு மகர் என்னவோ அது இந்த உனக்கு தர வேண்டிய நகையோ அந்த பணமோ என்ன முடிவு செய்யப்படும் அது கொடுக்கறது சிறப்பு. சரியா? அப்படி இல்லை அட்லீஸ்ட் அப்படி என்ன பண்ணும், இந்த மணமகன் தர்றதை அந்த பெண்ணுடைய தகப்பனார் வழி அவரிடத்துல அந்த மகரை கொடுக்கணும். அந்த மகர் கொண்டு போய் ம மணமகள் இடத்துல சேர்க்கணும். அந்த மகர் தான் விரும்பியபடி அந்த மனைவி என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். தகப்பனுக்கு கொடுத்துடலாம், தாய்க்கு கொடுக்கலாம், சகோதரி கொடுக்கலாம், இல்ல அவங்களே வச்சுக்கலாம், இல்ல திரும்ப அந்த கணவனுக்கே அவங்க பிரியமாக அன்பளிப்பாக அவங்க ஃபியூச்சர்ல தரதா இருந்தாலும் குற்றம் இல்லை, அது தந்துக்கலாம் அவங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேர்ல. அப்படி இல்லாம மகர் வந்து நான் கடனா வச்சுக்கிறேன், ஆயிரத்தி ஒரு ரூபா ரொக்கம் மகரு, நூத்தி ஒரு ரூபா ரொக்கம் மகரு, பத்தாயிரத்தி ஒரு ரூபா, ஒரு பவுனு இல்ல ரெண்டு பவுனு, இப்படி இந்த ஜமாத்தா பிக்ஸ் பண்றாங்க இல்லையா, இது இல்லை. அந்த மணமகள் தான் முடிவு செய்யப்படணும். என்ன அந்த மணமகளுக்கு என்னன்னு தெரியாதா? விளக்கம் சொல்லலாம், ஆமா இப்படி இருக்குது, நீங்க என்ன விரும்புற, சமூகத்து நடைமுறை இப்படி இருக்குது, இந்த இது உனக்கு. ஏன்னா அந்த பவுன் தெரியும், நூறு பவுன் கேட்டு தர முடியாது இல்ல. அப்புறம் மணமகனுக்கு அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போயிடும். அதனால வேற வழி இல்லை. அப்ப அவனுக்கு என்ன விளக்கத்தை கொடுக்கலாம், ஆனா முடிவு யார் தான் செய்யணும்? மணமகள் தான் செய்யணும். சரி, அப்படி முடிவு செய்யப்பட்டது அந்த மணமகன் கொடுத்துடணும். எப்போ? அந்த மணமகளை அவர் தனிமையில் தொடுவதற்கு முன்பாக மகர் என்று நிர்ணயிக்கப்பட்ட அந்த தொகையையோ அல்லது நகையையோ மணமகளிடத்திலே கொடுத்திருக்கணும். கொடுத்த பிறகுதான் இந்த மணமகன் அந்த மணமகளை தொடணும். அப்படி இல்லாம அந்த பெண் மீது அவன் விரல் பட்டாலும் அது குற்றம், அது பாவம். அந்த மகரை கொடுக்காமல் இருவரும் வீடு கூடினால் அது ஹராம். மகர் கொடுத்திருக்கணும். சரியா?
அதே போல கொடுத்த மகர், மகர்லாம் கொடுத்தாச்சு, நிக்கா முடிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கணவனுடைய டார்ச்சர் தாங்க முடியாம, இல்ல மனைவியோட செயல்பாடுகள் சரியில்லாம இவங்களுக்குள்ள தலாக், அந்த விவாகரத்து நடக்குதுன்னு சொன்னா கொடுத்த மகர் மலையளவு இருந்தாலும் திரும்ப கேட்க கூடாதுன்னு Allah quran ல சொல்லியிருக்கிறான். சரியா? அப்போ எவ்வளவு கொடுத்திருந்தாலும் அந்த மகர் திரும்ப கேட்க ஆணுக்கு உரிமை இல்லை, கேட்க கூடாது. சரியா? அப்ப இவ்வளவு இருக்கு இதுல நம்ம இஸ்லாமிய திருமணத்துல இருக்கக்கூடிய அடிப்படை விஷயங்கள், கட்டாயமான விஷயங்கள். இதெல்லாம் இன்னும் பல பல இதெல்லாம் இருக்குது. இந்த அந்த சடங்கு செய்யுங்க, இந்த சீர் செய்யுங்க, இந்த கல்யாணத்துக்கு முதல் நாள் உட்கார வச்சு இந்த அரிசியில் என்னென்னமோ போட்டு அது மேல உட்கார வைங்க, நடக்க வைங்க, இந்த நிக்கா முடிஞ்ச நேரத்துல அந்த மண்டபத்திலேயே இந்த கபில் சொல்லி தஃப்தர்ல கையெழுத்து போட்ட உடனே கொத்துபா ஓதி முடிச்சோடனே சில பேர் என்ன பண்றாங்க, அந்த உணவு உணவுப் பொருளா இருக்கக்கூடிய அந்த கல்கண்டு இல்ல மிட்டாய் இல்ல பாதாம் முந்திரி பிஸ்கட் இது மாதிரி பொருள்லாம் இறைச்சலா விடுவாங்க. இப்ப கொஞ்சம் அதெல்லாம் குறைஞ்சிருச்சு, இறைச்சி விடுவாங்க. உணவுப் பொருளை இறைக்கலாமா, பறவையுடைய காலில் படுமில்ல, இதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படிலாம் இஸ்லாத்துல இல்லை, அது குற்றம். வேணா கையில இனிப்பு தரணும்னு நினைச்சா கையில கொண்டு போய் கொடுங்க, இந்த இறைக்கிறது தவறு. சரியா? அப்ப இது போல அதுக்கப்புறம் மறுபடியும் சாயந்தர நேரத்துல அந்த சடங்கு இந்த சடங்கு, தண்ணிக்குள்ள கையை விட்டு விளையாட வைக்கிறேன், அரிசி அளக்க வைக்கிறேன், அப்பளத்தை உடைக்கிறேன் அப்படின்ட்டு இன்னும் என்ன செய்றாங்களே, இது எதுவுமே என்ன இல்லை, இஸ்லாத்துல இல்லை. நீங்க ஜாலியா விளையாடுறதுக்காக வச்சுக்கிறீங்க, வச்சுக்கோங்க, இஸ்லாத்துல இல்லை. சரியா? அப்ப இன்ஷா Allah இஸ்லாமிய திருமணம் என்ன அப்படிங்கிறது ஓரளவுக்கு இதுல சுருக்கமா சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். மக்களுக்கு இது இன்ஷா Allah புரியணும். இது தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு என்ன பண்ணுங்க, எத்தி வைங்க, தெரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னா என்னடா எல்லாத்துக்கும் போல கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய. தான் சொல்லல, நூற்றுக்கு எண்பது சதவீதத்துக்கு மேல இஸ்லாமியர்களுக்கு திருமணம்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இஸ்லாமிய முறையில நிக்கான்னா என்னன்னு தெரிய மாட்டேங்குது, சொல்ல மாட்டேங்கிறாங்க, யாருக்கும் நேரம் இல்லை சொல்றது. சரியா? அதனால நான் இன்ஷா Allah உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு சொல்றது தான் பதிவாகிட்டு இருக்குது. இது மக்கள் பார்க்கட்டும், பார்க்கறவங்க மற்றவங்களுக்கும் பரப்பட்டும், எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். ம் இன்ஷா Allah Allah சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய வகையிலே மக்கள் அனைவரும் நிக்காஹ் செய்வதற்கு Allah தௌஃபீக் செய்வானாக. அந்த நிக்காஹ் என்ற செயல் மூலமாக நடக்கக்கூடிய அனாச்சாரங்களை விட்டும் ஆடம்பரங்களை விட்டும் Allah சுப்ஹானஹு வ தஆலா மக்கள் அனைவரும் அது அந்த அது போன்ற காரியங்களில் ஈடுபடாமல் மனம் திருந்தி நேர் நேரான பாதையிலே Allah ரசூல் சொன்ன முறையிலே நிக்காஹ் செய்து வாழ்வதற்கு Allah தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹுடைய அவுலியாக்களாக அஹ்லுல்லாக்களாக நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தினர்களையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் Allah சுப்ஹானஹு வ தஆலா பொருந்திக் கொண்டு அவன் இருக்கும் காலமெல்லாம் அவனுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.